வணக்கம். நியூஸ் போர் செய்திகள். ஆல்பாபெட்ஸ் இன்டர்நேஷனல் ப்ரீ ஸ்கூல் திறப்பு விழா. சென்னை பாடி கோபால் நகர் வாணியர் தெருவில் ஆல்பாபெட்ஸ் இன்டர்நேஷனல் ப்ரீ ஸ்கூல் திறப்பு விழா இருபத்தொன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை அன்று வெகு விமரிசையாக நடைபெற்றது. அம்பத்தூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் ஜோசப் சாமுவேல் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி பாலர் பள்ளியை திறந்து வைத்து குத்து விளக்கேற்றி தொடங்கி வைத்தார். விழாவில் எண்பத்தி ஏழாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் டாக்டர் பூர்ணிமா, எண்பத்தி ஏழாவது வார்டு திமுக செயலாளர் பிரகாஷ் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு திறப்பு விழாவினை சிறப்பித்தனர். திறப்பு விழாவில் கலந்து கொண்ட அனைவரையும் பள்ளியின் தலைவர் வளர்மதி மற்றும் நார்பட் ரொசாரியோ ஆகியோர் வரவேற்று உபசரித்தனர். பெற்றோர்கள் தங்களது குழந்தைகளை பள்ளியில் சேர்க்க ஒன்பது பூஜ்ஜியம் நாலு இரண்டு ஒன்று நாலு இரண்டு ஏழு ஒன்று ஒன்பது மற்றும் எட்டு எட்டு ஏழு பூஜ்ஜியம் மூணு மூணு ரெண்டு ஏழு ஒன்று ஒன்பது என்ற எண்களில் தொடர்பு கொள்ளலாம். நியூஸ் போர் செய்திகளுக்காக வை மாரிமுத்து.
Such a organization is being blessed and honored by him and his colleagues, uh, Doctor Purnima and Mister Prakash, and also the other very important personalities who have honored our family. நாங்கள் எல்லோரும் எங்கள் குடும்பத்தின் சார்பாக, குறிப்பாக என்னுடைய அன்பு மகன் நார்பர்ட் ரொசாரியோ, மருமகள் வளர்மதியுடைய முயற்சியில் நீங்கள் எல்லோரும் எங்களை வாழ்த்தி ஆசீர்வதித்தமைக்காக கோடான கோடி நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுடைய வளர்ச்சியில் நீங்களும் உறுதுணையாக இருப்பீர்கள் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். உங்களுடைய பணிவான வருகைக்கு எங்களுடைய அன்பார்ந்த நன்றி.